அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நூல்காஞ்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நல்ல ஆதரவையும் நல்ல நல்ல நம்பிக்கையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ் பொதுவாகவே இந்த சங்க இலக்கியம் தொடர்ந்து இந்த நூல்காஞ்சியின் மூலமாக நான் பேசுகின்ற பொழுது நிறைய நண்பர்கள் நிறைய அதை பத்தின திறனாய்வுகள் பற்றி, இந்த கருத்துக்கள் பற்றி என்கிட்ட பேசுவாங்க. அப்படி என்கிட்ட பேசும்போது இந்த நூல்காஞ்சியில் தொடர்ந்து பேசக்கூடிய இந்த செய்திகள் ஒரு முறை நான் கேட்டாலே அது மனதில் பதிகிறது என்று சொல்வார்கள். இன்று கலித்தொகையில இருக்கிற ஒரு நல்ல பாட்டு, இந்த ஆயர் குலம் சார்ந்து, ஆயர் சமூகம் சார்ந்து, ஆயர்கள் நான் யார் அப்படிங்கிற ஒரு பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயர் மகளாயின் என்றால், ஆயரின் மகன் என்றால் என்ன பொருள்? இது ஒரு தமிழ் சொடர், தமிழ் சொற்றொடர். இது ஒருவரின் தந்தையே ஆயர் அல்லது இடையர் என சமூகத்தை சேர்ந்தவர் என்று சொல்வார்கள். பொதுவாக ஆயர் என்பது மேய்ச்சல் தொழிலை செய்யும் சமூகத்திற்கு சமூகத்தை குறிக்கும். இந்த இதுல வந்து என்ன மாதிரியான அந்த பாட்டு வந்து நம்மளுக்கு பேசியிருக்கு அப்படின்னா, இந்த தலைவி, தோழி, தலைவன் இவர்களோடு இருக்கக்கூடிய அந்த கதை அம்சம், கதை போக்கு. ஒரு முறை ஒரு இளைஞன் தன் கையாற்றொடுத்து கொடுத்த மாலை ஒன்றை விரும்பி பெற்றுக்கொண்டு அணிந்து கொண்டாள் தலைவி. அதனால் இன்று அதுவே அவளுக்கு ஒரு பெரிய பழியை ஏற்படுத்த போகிறது என்பது அவளுக்கு தெரியல. அக்கம் பக்கத்துல சுற்றத்தார் எல்லாருமே வந்து கேக்குறாங்க. தோழி கூட அதை கேக்குறா, இது எப்படி வந்துச்சு, யார் கொடுத்தா அப்படின்னு கேக்குறாங்க. இது எங்க கிடைச்சிச்சு இந்த மாலை என்று கேட்க தொடங்கினார்கள். அவள் சரியாகவே விடை தரவில்லை, அவர் சரியாக பதில் தரல. அவர்கள் சந்தேகப்பட்டார்கள். அவர்கள் தங்களுக்குள் ஏதோ மெல்ல மெல்ல முணுமுணுத்து கொண்டார்கள். அவள் தன் தோழியை கேட்டாள், இந்த சிக்கலை எப்படி நீப்பது நீக்குவது என்று. பொதுவாகவே தோழியிடம் இருக்கக்கூடிய ஒரு உளவியல் தன்மை என்னன்னா, இருவருக்கும் இருக்கக்கூடிய சமமான நேர்கோட்டில் அவருடைய சொல், பேச்சு, செயல்பாடுகள் இருக்கும். இந்த வம்பை தவிர்ப்பது எப்படி என்று தலைவி தோழியை வினவுகிறாள். அப்பெண் ஆயரகுடியினள். தோழி ஒரு வழி சொன்னாள், அவனும் ஒரு ஆயர்குடியில் பிறந்தவனாக இருந்தது, நீயும் ஆயர்குடியில் இருந்துதான் இருவரும் மெல் மெய்யாக விரும்பி இருப்பீர்களே ஆனால், ரெண்டு பேரும் இருவரும் உண்மையாகவே நீங்க நேசிங்க நேசித்திருந்தீங்கன்னா உன் தாய் உன்னை வருத்தப்பட மாட்டான். நீ உண்மையாலுமே நீங்க மனப்பூர்வமா ரெண்டு பேரும் விரும்பினீங்கன்னா உன்னோட தாய் உன்னை வருத்தப்பட மாட்டான். ஏன் வருத்தப்பட மாட்டான்னு சொல்றான்னா, உங்கள் காதலுக்கு கட்டாயம் ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்றால். தலைவிக்கு தாய் அப்படி ஒரு ஒப்பிடுவாள் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை என்பதில் தலைவியினுடைய மனதிலே அந்த பிம்பமானது ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப தலைவி தாய் எப்படி ஒருவனும் நம்பிக்கை இல்லை. எனக்கு வைத்த நெஞ்சத்தை கடவுள் என் தாய்க்கு வைத்திருப்பாயாயின் ஒருவேளை அவள் ஒப்புக்கொள்ளலாம் அப்படிங்குவான். இப்ப எனக்கு இருக்கிற அந்த நெஞ்ச அப்படியே என்னுடைய அம்மாவுக்கு அதை பொறுத்திருந்தார் கடவுள்னா, நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து எங்க அம்மா வந்து அதை சரி செய்வாள். ஒருவேளை இன்னும் நீ உன் தாயை அப்படி கருதுகிறாயான்னு தோழி கேட்பான். அவன் தோழி, நீ உன்னை இழந்த காதல் மிகுதியானால் ஆயர் மகனை விரும்புவதோடு தாய்க்கும் அஞ்சுவாயின் நின் காதல் நோய்க்கு மருந்து இல்லை என்று துணிந்து செய்யுங்க. நீ எப்பவுமே ஒரு விஷயத்துல நீ வந்து முன் காலை வச்சுட்ட அப்படின்னா திரும்ப நீ மறுபடியும் ஒரு பின் காலை வச்சினா நீ தோத்துருவ. அதனால வந்து நீ உன்னுடைய அந்த வேண்டுதல், அந்த செயல்கள், அந்த என்னோட காதல் வந்து வெற்றி அடையணும், நானும் அவன் தலைவனும் ஒன்னா இருந்து தங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்பதை நீ அதை யோசிச்சுட்டாரு. முன் வச்ச காலை முன்னே நீ வை, மருந்தில்லா நோயே என்று சொல்லுகிறார். அந்த பாட்டு எப்படி தொடங்குகிறது என்றால், ஆயர் மகனாயின் ஆய மகள் நீயாயின் நின் வெய்யன் ஆயின் அவன் வெய்யை நீ ஆயின் அன்னை நோத காதே இல்லையின் நின் நெஞ்சம் என்னை நெஞ்சாக பெறின் அன்னையோ ஆயர் மகனையும் காதலை கை மிக நியாயம் மஞ்சுதி ஆயின் அரிதாரோ நீ யுற்ற நோய்க்கு மருந்தில்லை. மருந்தில்லா மருந்து, காதலுக்கு மருந்து காதல் தான் ஒழிய காதலுக்கு வேற எந்த மருந்தையும் நீ நீ வந்து பயன்படுத்த முடியாது. இக்காட்சியில் அறியாத இளமை என்னவென்றால் அவன் கொடுத்த மலர் மாலையை சூடிக்கொள்வதையும் அதுவே காதலாக மாறுவதையும் காதலுக்கு தாய் நெஞ்சம் ஒப்புமோ என்ற அச்சத்தையும் தோழியின் ஆறுதலையும் காண்கிறோம். காதல் நோய்க்கு காதல்தான் மருந்து என்பதை சங்க காலத்தில் இருந்து நாம் கண்காணித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். காதல் வெற்றி பெற முடியவில்லை என்றால் அக்காதல் நோயும் மருந்தில்லா நோய் ஆகவே அமைந்து விடுகிறது என்று சொல்லுவார். ஒரு காதலுக்கு மருந்து காதல்தான் ஒழிய காதலுக்கு மற்றொன்றை நீ மருந்தாக பயன்படுத்த முடியாது. இப்படி நல்ல கருத்தை இந்த சங்க இலக்கியம் கண் முன்னாடி காட்சிப்படுத்துவதை காணும்போது இன்னும் மூவாயிரம் ஆண்டுகள் கழித்தும் இன்னும் இந்த இலக்கியங்கள் நம் இதயத்தோடு உறவாடி கொண்டிருக்கும். நல்ல வாய்ப்பு தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.